தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அந்த வீடியோ போது முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு உள்ள போறேன். அது என்ன அப்படின்னா, இனிமேல் நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையை ரெண்டா பிரிச்சிருங்க. ஒரு வாழ்க்கை என்னன்னா எதிர்கால வாழ்க்கை, இதான் 90% வாழ்க்கை. 90% டைமை வந்து எதிர்காலத்துக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னொரு 10% வாழ்க்கை வந்து கடந்த குரூப் 4 எக்ஸாம் ஒரு அநீதி நடந்துச்சா அதுக்கு ஒரு 10% வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க, ரைட்டா? ஏன்னா காலகாலமா டிப்ரெஷன்லாம் இருக்க முடியாது. ஒரு வாரம் அதுவே மேக்ஸிமம் போச்சு, ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, சரியா? இனிமேட்டு எதிர்கால வாழ்க்கையை நோக்கி 90% வாழ்க்கையை நகர்த்த வேண்டியது அவசியம். மீதி 10% வந்து காலையில இருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லா எதிர்காலத்தை நோக்கி படிப்போம். நைட் ஒரு அரை மணி நேரம் மட்டும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த 10% மட்டும் கவலைப்பட்டுக்கோங்க. அதாவது கடந்த காலம் பிளஸ் நம்ம குரல் கொடுத்துட்டே தான் இருக்க போறோம், சரியா? போராட்டம், குரல் கொடுக்கறது எல்லாம் போயிட்டே தான் இருக்க போகுது. அது 10% மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மீதி 90% வந்து என்ன படிக்கணும், என்ன ஸ்ட்ராட்டஜி மாத்தணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி பயணி போங்கிற, ரைட்டா? மொத்தம் இந்த குரூப் 4 எக்ஸாம் வச்சு ஒரு விஷயத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, ஒரு அனாலிசிஸ் நம்மளால பண்ண முடியுது, ரைட்டா? இதை முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஒரு 150 கேள்வியில எந்த பிரச்சனையும் இல்லை. ஜிஎஸ் 75 கேள்வி, மேத்ஸ் 25 கேள்வி, தமிழ்ல ஒரு 50 கேள்வி புக்ல இருந்து கேட்டாங்களா? இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. காலகாலமா என்ன பண்ணாங்களோ என்ன எதிர்பார்த்தோமோ அப்படிதான் இருந்துச்சு கொஸ்டின் பேப்பர்ல, ரைட்டா? ஜிஎஸ் பாதி புக்கு பாதி அவுட் சோர்ஸா அப்படிதான் இருந்துச்சு. மேத்ஸ் இப்படிதான் கேட்பாங்கன்னு நினைச்சோமா, அதே மாதிரி ஈஸி டு மீடியம் தான் மேத்ஸ் கேட்டாங்க. தமிழ் 50 கேள்வி புக்ல இருந்து கான்செப்ட் வைஸா வந்துருச்சு. மீதி 50 கேள்வி இதுக்கு மட்டும் தான் நம்ம கவலை பண்ணணும், இதுக்கு மட்டும் தான் ஸ்ட்ராட்டஜியை மாத்தணும் எதிர்காலத்துல. ஸோ 200 கேள்வியில 150 கொஸ்டின்ஸ் ஒதுக்கிடுங்க. அது காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அதை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சிருங்க, ரைட்டா? சாயங்காலத்துல இருந்து நைட்டு வரைக்கும் டெய்லியுமே 50 கேள்வி இருக்குல்ல, இந்த ஓலைச்சுவடி கேள்வி. ஓலைச்சுவடினா ஓலைச்சுவடியே எடுத்து வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, அதை புக்கா வந்து மாத்திருக்காங்க, ரைட்டா? புக்கு சோர்ஸ்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அந்த புக்கு சோர்ஸ்ல கூடிய 50 கேள்வி இருக்குல்ல, அதை சாயங்காலத்துல இருந்து நைட் வரைக்கும் படிக்கணும். சரி, ஒரு நாளைக்கு எத்தனை பேஜஸ் படிக்கணும், எத்தனை பேஜஸ் எத்தனை நாள படிச்சு முடிச்சா ஓலைச்சுவடியை ஃபுல்லா முடிக்க முடியும்? அதுக்கு முதல் வகுப்பு மாதிரியே உங்க கண் முன்னாடி காட்டுறேன், சரியா? எப்படி படிக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு பேஜஸ் படிக்க முடியும், ஒரு பேஜை எவ்வளவு நேரத்துல படிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு ஃபர்ஸ்ட் வகுப்பு மாதிரியே நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறேன். அப்படியே புடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருங்க, ரைட்டா? ஸோ குரூப் 4 மற்றும் குரூப் 2 2A எக்ஸாம்க்கான ஓலைச்சுவடி வகுப்பு தமிழ்நாட்டிலே முதல் முறையாக லக்கு ஓலைச்சுவடி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கிளாஸ் எடுத்த முதல் நாடு தமிழ்நாடா இருக்க போகுது. உலகத்திலே முதல் நாடு தமிழ்நாடு, ரைட்டா? அதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சு விட்டுறோம். என்ன ஸோ அவுட் சோர்ஸ் இப்படிதான் படிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வரும். அதுக்கும் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி உங்களுக்கு சொல்றேன். உள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எதிர்கால ஆப்ஷன்ஸை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உள்ள போறேன். ஃபர்ஸ்ட், ஏன்னா குரூப் 4 முடிச்சிட்டேன் சார், ஏன்னா இப்போ எனக்கு மிகப்பெரிய கடன் சுமை இருக்கு, ஏன்னா பண பிரச்சனை இருக்கு அப்படின்னா தாராளமா நான் சொல்றேன், பிரைவேட் ஜாப் போறது உங்களுக்கு நல்லது, குட் ஆப்ஷன், ரைட்டா? ஸோ பிரைவேட் ஜாப் தயவு செஞ்சு போயிடுங்க. உங்க கடன் பிரச்சனை இருக்கு, வீட்டு பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு, ரைட்டா? ரொம்ப மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பிரைவேட் ஜாப் போயிடுங்க. 10,000 15,000 20,000, ரைட்டா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எவ்வளவு சம்பளம் வருதோ மாசம் சேர்ந்துருங்க, ரைட்டா? ஸோ பிரைவேட் ஜாப் உங்களுக்கு குட் ஆப்ஷன். ரெண்டாவது, பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது ஒரு குட் ஆப்ஷன் தான். பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி ரிவிஷன் பண்ணி முடிச்சிருப்பீங்க. இந்த 50 கேள்வி தானே, அதை நான் சொல்றேன், ரைட்டா? ஃபர்ஸ்ட் வகுப்பை போட்டு உடைக்கிறேன், அது நான் சொல்ல போறேன், அடுத்ததுல இருந்து சொல்றேன். அதனால பிரைவேட் ஜாப் பிளஸ் டிஎன்பிஎஸ்சி இதுவும் குட் ஆப்ஷன் தான், சைமுல்டேனியஸா படிச்சுட்டு போலாம்.
Full time TNPSC good option தான். எப்ப அப்படின்னா உங்களுக்கு பணம் இருக்கு, டைம் இருக்கு. ஃப்ரெஷர் எனக்கு டைம் இருக்கு, இந்த குரூப் 2 நான் போட்டு பார்க்குறேன், ரைட், 2 மாசத்துல எக்ஸாம், ஏன்னா நான் எழுதி பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு பணம் இருக்கு, டைம் இருக்கு, இந்த மாதிரி ஃப்ரெஷர்ஸ்ல இருப்பீங்களே, அவங்களாம் வந்து ஃபுல் டைம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது குட் ஆப்ஷன் தான், வித் கண்டிஷனோட நான் சொல்லியிருக்கேன், ரைட்டா? சும்மாவே இருக்கேன் அது வந்து பேட் ஆப்ஷனுங்க. நான் தனியார் வேலைக்கும் போக மாட்டேன், என்ன டிஎன்பிஎஸ்சியும் படிக்க மாட்டேன், இல்லை எதுவுமே செய்ய மாட்டேன், என்ன எதுவுமே செய்யாம கடந்த காலத்தை நினச்சி என்ன டிப்ரெஷன்லேயே வாழுவேன், அது எனக்கு தெரிஞ்சு பேட் ஆப்ஷன், ரைட்டா? அது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆரோக்கியமான சிந்தனையை நோக்கி நகராது, பேட் ஆப்ஷன். நம்ம கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்க போறோம், கடைசி வரைக்கும் வச்சுட்டு தான் இருக்க போறோம். நிறைய நல்ல உள்ளங்கள் அவங்களோட கோரிக்கை அவங்களோட முயற்சிகளை வச்சுட்டு தான் இருக்க போறாங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை, ரைட்டா? இருந்தாலும் சும்மாவே இருக்கேங்கிறது பேட் ஆப்ஷன் தான், ஏன்னா வயசு போயிட்டே இருக்கு, ரைட்டா? Central government exams good option, SSC, railways இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறதும் குட் ஆப்ஷன் தான். பேங்க் போன்ற ஐபிபிஎஸ், பிஓ, எஸ்பிஐ இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸும் குட் ஆப்ஷன் தான். சரி, பிஸ்னஸ் ஏதாவது செய்கிறேன் அப்படிங்கிறதும் குட் ஆப்ஷன் தான், ரைட்டா? பிஸ்னஸ் நான் ஒரு இப்போ நம்ம அங்கெல்லாம் ரோட்டில் நான் பார்க்குறேன், ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டி மாதிரி ஒன்று வச்சிருக்காப்ல, அது கொஞ்சம் ஃபேன்சியாக மாற்றி என்ன ஏதோ ஒன்று வித்துட்டு இருக்காப்ல, அதாவது இது மாதிரி இந்த சாட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாப்ல. சும்மா விசாரிச்சு பார்த்தால சும்மா ஒரு நாளைக்கு 50,000லேருந்து 60,000 ப்ராஃபிட் ஆரம்ப கட்டத்தில், சும்மா ஒரு தள்ளுவண்டியை வச்சு. ஸோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது ஒரு குட் ஆப்ஷன் தான், ரைட்டா? ஆனால் ஞாபகம் வச்சுங்க, அதில் உங்களுக்கு ஸ்கில் இருக்கணும். பணம் கடனாக வாங்குறதுக்கு முத்ரா திட்டம்லாம் ஏகப்பட்ட திட்டம் இருக்கு, ஏன்னா அது மூலியமா கடன் வாங்கலாம். ஆனால் அதை எப்படி கொண்டு போகணும், எப்படி அதுக்கான உங்கள்கிட்ட ஸ்கில் இருக்கு, அந்த பிசினஸ் சரியா உங்களால நடத்த முடியுமா, காலங்காலமா நடத்த முடியுமா, என்ன அதாவது தொய்வு இல்லாம கடைசி வரைக்கும் நடத்த முடியுமா, நிதி நெருக்கடி வந்தாலும் சமாளிக்க முடியுமா, இதெல்லாம் யோசிச்சு நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கலாம், சரியா? ஸோ இது எல்லாமே குட் ஆப்ஷன், சும்மா இருக்கிறது பேட் ஆப்ஷன். ஸோ உங்க லைஃபை இனிமேல் எதிர்காலத்துல இந்த இதுல ஏதாவது ஒன்றை வச்சுதான் நகர்த்த முடியும், கரெக்டா? ஏதாவது ஒன்றை வச்சுதான் நகர்த்த முடியும். டிப்ரெஷன்ல இருப்பேன், கவலைப்பட்டுட்டே இருப்பேன், குரூப் 4 எக்ஸாம் நினைச்ச உட்காந்து அது எழுதுற நினைச்சிட்டே இருப்பேன், ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைமுங்க, ரைட்டா? ஒரு சைட் 10% கோரிக்கை, அதை பத்தி நம்ம பாக்குறேன், அதை பத்தி நான் சர்ச் பண்றேன், என்ன நடந்துச்சு அதுக்கான அப்டேட்டை பாக்குறேங்கிறது 10%. நைட் நைட் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிருங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் எதிர்காலத்தை நோக்கி நகருங்க. அது பிரைவேட் ஜாபோ, பிரைவேட் ஜாபோட டிஎன்பிஎஸ்சியோ, ஃபுல் டைம் டிஎன்பிஎஸ்சியோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபோ, பிசினஸோ, ஏதோ ஒன்று, சரியா? நோக்கி நகர்ந்துருங்க. இதான் நான் சொல்றது, ரைட்டா? இப்போ நான் மேட்ருக்கு வரேன். இப்போ அந்த 50 கேள்வி இருக்குல்ல, இந்த 50 கொஸ்டின்ஸ், ரைட்டா? சரி, 50 கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை சோர்ஸ் ஆஃப் புக் இருக்கு அப்படின்னா, ஏறத்தாழ இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வரைக்கும் ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து ஒரு சோர்ஸ் ஆஃப் புக்கை நம்ம கண்டுபிடிச்ச வரைக்கும் ஒரு 5 புக்கு மெயின் புக்கை நம்ம இப்போ பார்க்குறோம், ரைட்டா? எல்லாருமே இந்த 5 புக்கை தான் சொல்றாங்க. இது ஆரம்ப கட்டத்தில் ஒரு 5 புக்கு, இது நம்ம படிக்க படிக்க இன்னும் 2-3 புக் எக்ஸ்ட்ரா சேரும்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த 5 புக்கை வச்சு உங்களால ஒரு நாளைக்கு எத்தனை பேஜஸ் படிச்சா இந்த 5 புக்கையும் படிச்சு முடிக்க முடியும்னு சொல்றேன். இப்போ அகர முதலில 1000 பக்கம் இருக்கு, மரபு தொடரில் 34 பக்கம், மயங்கொலியில 207 பக்கம், கலைச்சொல் புவியியல் மட்டும், அது புவியியல் இருக்கக்கூடிய கலைச்சொல்ல மட்டும் 368. ஆனா கலைச்சொல்ல மொத்தம் 8 துறை இருக்கு, ரைட்டா? ஞாபகம் வச்சுங்க. இப்போ புவியியலை வச்சு நான் வச்சு சொல்றேன். ஆட்சி மட்டும், அதான் ஆட்சி அதாவது அந்த ஆட்சி சொல்லகராதின்னு சொல்லிட்டு இருக்கு, அது ஒரு 1500 பக்கம். இதுல இருந்தா கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. கலைச்சொலா இருக்கட்டும், அதாவது மரபு தொடராக இருக்கட்டும், அப்புறம் வந்து அதாவது இந்த மயங்கொலிகளா இருக்கட்டும், குரில் நெடில் வேறுபாடா இருக்கட்டும், எல்லாமே இந்த புக்ஸ்ல இருந்தா எடுத்திருக்காங்க. ரைட்டா? இன்னும் ஒரு 2-3 புக் எக்ஸ்ட்ரா சேரும்னு வச்சுக்கோ. அதனால மெயினா அந்த 5 புக்கு இப்போதைக்கு நம்ம ஓலைச்சுவடி கிடைச்ச வரைக்கும் இந்த 5 புக்கு. இப்போ நம்ம ஒரு சாம்பிளுக்கு போடுவோம். இதுல இதெல்லாம் சின்ன சின்னதுதான், 34 பேஜஸ், 207 பேஜ், 368, இதெல்லாம் ஃபாஸ்ட்டாகவே முடிச்சலாம்னு வச்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிச்சாலே அதிகபட்சம் 360னா ஒரு வருஷத்துல முடிச்சிடலாம், அப்படிதானே? அதை வச்சுங்க அப்படியே. இருந்தாலும் இப்போ அந்த அகர முதலில் ஒரு நாளைக்கு 3 பேஜ் படிக்கிறீங்க. மரபு தொடர் 34 தானே, ஒரு நாளைக்கு ஒரு பேஜ். மயங்கொலி 207 பேஜ் தானே, ஒரு நாளைக்கு ஒரு பேஜ். கலைச்சொல் புவியியலுங்கிறது 368 பேஜ், ஒரு நாளைக்கு 2 பேஜ். ஆட்சி சொல்லுறது 1500, ஒரு நாளைக்கு 5 பேஜ் தான். முறை 12 பேஜஸ் ஒரு நாளைக்கு படிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாளைக்கு 12 பேஜஸ் படிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு 12 பேஜஸ் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா 12 பேஜஸ் இப்போ எத்தனை நாள்ல முடிக்க முடியும் அப்படின்னு நீங்க கணக்கு போட்டு நான் பார்த்தேன், சுமார் கரெக்டாக 300 நாள்ல முடிக்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 1500, இது நான் ஏன் 5ஆல வகுத்தேன் அப்படின்னா, 5ஆல வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 300 கிடைக்கும். ஒரு நாளைக்கு 5 பேஜ், எது ஆட்சி சொல்லுகிறாதை மட்டும். அப்பனா 1500னா 300 நாள்ல முடிக்க முடியும். இது வந்து ஒரு நாளைக்கு 2 பேஜா, அது நடுவில் 150 நாளே இது முடிஞ்சிடும். எது இந்த கலைச்சொல் புவியியல் முடிஞ்சிடும். இது ஒரு நாளைக்கு ஒரு பேஜா 200 நாளே முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 34 பேஜா 30 நாளே முடிச்சிடலாம். இதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிட்டே வரும். இது மட்டும் தான் கண்டினியூ ஆயிட்டே போகும். ரைட்டா? அப்ப இதெல்லாம் முடிய முடிய அடுத்த சோர்ஸ் ஆஃப் புக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிச்சாலே, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் நீங்க படிச்சாலே என்ன 34 பேஜ் முடிச்சிருவீங்க. அப்போ ஒரு மாசத்துல இது முடிஞ்சிடும். அப்ப இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். ஏன்னா படிச்சு முடிச்சிட்டோம், ரிவிஷன் மட்டும் பண்ணிடலாம். ரைட்டா? அடுத்த மாசத்துல இருந்து இன்னொரு சோர்ஸ் ஆஃப் புக் ஏதாவது கிடைக்குதா ஓலைச்சுவடி புதுசா, அதை படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்ப 300 நாளுங்கிறது எல்லாத்தையும் படிச்சு முடிக்க சொல்லல, நடு நடுவில் ஒவ்வொன்றா டக்கு டக்கு டக்குன்னு முடியும். ரைட்டா? 300 நாளுங்கிறது அதிகபட்ச நாள்னு சொல்றேன். அப்ப இந்த அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த லக் பேஸ்ல கேட்கக்கூடிய கேள்விகளை மொத்தமா முடிக்கணும்னா 300 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு 12 பேஜ் வீதத்துல படிச்சீங்கன்னா 300 நாள் ஆகும். ஒரு நாளைக்கு 10 பேஜ் குறைச்சி விட்டீங்கன்னா ஒரு 350 நாள் ஆகும். அதாவது ஒரு வருஷத்துல 365 நாள் இருக்கு. ரைட்டா? 300 நாளுங்கிறது ஒரு 2 மாசத்தை கட் பண்ணுங்க, ஒரு 10 மாசம் கணக்கு வரும். குரூப் 4 எக்ஸாம் 2026 வச்சா மே மாசத்துக்கு அப்புறம் தான் வைப்பாங்க வச்சா. அப்ப 300 நாள்னா கரெக்டா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சரியா ஏப்ரல் மாசத்துல முடிஞ்சிடும். ரைட்டா? Out source evening to night மட்டும் இதை படிக்கணும். காலைல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஜிஎஸ் மேத்ஸ் தமிழ் புக் இருக்குல்ல, அதை படிச்சு புக்ல இருந்து கேட்பாங்களே இலக்கணம் அதுல, அதை படிச்சீங்கன்னா அதுவும் போயிட்டு இருக்கும். ஸோ 300 நாள் ஸ்டடி பிளான் வச்சிங்க அப்படின்னா ஒரு 300 நாள் வச்சீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிடும். நான் அதிகபட்சமாக சொல்றேன். ரைட்டா? இதை கண்டிப்பா முடிச்சானோ, லக்லாம் வேணாம், அதை படிச்சே ஆனோ, எல்லாத்தையும் படிச்சானோ அப்படின்னா இவ்வளவு நாள் ஆகும். சரி, ஒரு பேஜை படிக்கிறது எத்தனை நேரம் ஆகும்? ஒரு நாளைக்கு 12 பேஜ், ஒரு பேஜை படிக்கிறது எத்தனை நேரம் ஆகும் அப்படின்னா சராசரியா ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் ஆகும். இப்போ பாருங்களேன், அது அதிகபட்சம் சொல்றேன், நான் அதிகபட்சம் சொல்றேன், ரைட்டா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த பக்கத்தை எடுத்துங்க. இது வந்து புவியியல் கலைச்சொற்கள் காட்டினேல ஒரு 300 பேஜ் இருந்துச்சுல, அதுல இருந்து ஒரு பக்கம். இப்போ அதை பாருங்க. இப்ப இதுல நீங்க எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே படிக்கணுமே, எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும் அவசியம் இல்லை. நடுவில் உங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அப்சோரா கைட் அப்படிங்கிறது அமில பசால்ட் பாறை வகை. இது மட்டும் தெரியாதா? இது மட்டும் ஒரு டிக் போட்டுக்கணும். எது எதெல்லாம் தெரியலையோ அதை திரும்ப பார்க்கணும், ரிவிஷன். அதுக்கு மட்டும் தான் ரிவிஷன் பண்ணணும். அப்சோரா கைட்டுங்கிறது அமில பசால்ட் பாறை வகை, சரியா? அப்சல்யூட்டுங்கிறது முழுமையான அல்லது கலப்பற்ற, இது தெரிஞ்சது, இதுக்கு எதுவும் பண்ண வேணாம். முழுமையானது அப்சல்யூட், கலப்பற்ற அப்சல்யூட். அப்சல்யூட் ஏஜுங்கிறது மெய் வயது, அப்சல்யூட்டுங்கிறது முழுமையான, ஏஜுங்கிறது வயது, மெய் வயது. முடிஞ்சு போச்சா? இதுக்கெல்லாம் டிக் போட தேவையில்ல. அப்சல்யூட் ஹியூமிடிட்டிங்கிறது தனிநிலை ஈரப்பதம். ஹியூமிடிட்டினாலே ஈரப்பதம் தெரியும். அப்சல்யூட்னா தனிநிலை, இந்த தனிநிலை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு. அப்சல்யூட் இன்ஸ்டெபிலிட்டிங்கிறது முழு நிலை, அதாவது முழு நிலைப்பின்மை. இன்ஸ்டெபிலிட்டினால நிலைத்தன்மை இல்லாதது தானே, அதான் நிலைப்பின்மை. இதெல்லாம் நம்ம டிக்ல போட வேணாம். ஸோ முழு நிலைப்பின்மை ஏன்னா தனிநிலை ஈரப்பதம், மெய் வயது, அப்புறம் முழுமையான அல்லது கலப்பற்ற, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அமில பசால் பாறை வகை. அப்சல்யூட் டெம்பரேச்சர் அப்படின்னா செல்சியஸ் வெப்பநிலை அல்லது தனி வெப்பநிலை, இது நமக்கு தெரியும். அப்சல்யூட் டெம்பரேச்சர்னாலே தனி வெப்பநிலைன்னு தெரியும். அப்சல்யூட் டைம்னா முழுநிலை கால அளவு அல்லது தனி கால அளவு. அப்சல்யூட் டைம்னா என்ன? அப்சல்யூட்னா முழு நிலை, டைம்னா கால அளவு. முடிஞ்சு போச்சா? அப்சல்யூட் வெலாசிட்டி, அப்சல்யூட்னா தனின்னு சொல்லலாம், சில சமயத்துல முழுன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, அப்சல்யூட் டெம்பரேச்சருக்கு தனி வெப்பநிலைன்னு சொல்லுவாங்க, இங்க அப்சல்யூட் டைமுக்கு முழு நிலைன்னு சொல்லுவாங்க. ஸோ முழு தனி, இது ரெண்டையும் வச்சுங்க அப்சல்யூட்டுக்கு. இப்போ ஒரு 10 பார்த்து நமக்கு ஒரு விஷயம் புரிய வருதா? அப்சல்யூட்னா தனி முழு, இந்த ரெண்டு வச்சு தான்டா மாத்தி மாத்தி பேசுவாங்க. புரிய வந்துச்சா? இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜுக்கும் புரிய வரும், ரைட்டா? ஸோ அப்ப வெலாசிட்டினா வேகம், முடிஞ்சு போச்சு. வெலாசிட்டி வேகம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்சல்யூட் ஜீரோனா தனி, இங்க தனின்னு சொல்லு, தனி சுழி வெப்பநிலை, ஜீரோனாலே சுழி தானே. ஸோ அப்ப இதெல்லாம் வந்து நம்ம டிக் போடணும் அவசியம் இல்லை, நம்ம ஞாபகம் வந்துடும். என்ன அப்சல்யூட் வெலாசிட்டினா தனி வேகம், வெலாசிட்டினா வேகம், அப்சல்யூட் ஜீரோனா தனி சுழி. அப்சார்ப்ஷன் அப்படின்னா உறிஞ்சுதல், அப்சார்ப் பண்ணு, ஒரு விஷயத்தை அப்சார்ப் பண்ணா உறிஞ்சுதல், நம்ம தெரிஞ்சது. அப்சார்ப்ஷன்னா உறிஞ்சுதல். அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா நீர் இறைத்தல். ஸோ இதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. அப்ஸ்ட்ராக்ஷனா நீர் இறைத்தல் டிக் பண்ணிக்கணும். ரிவிஷன் பண்றப்ப இதை மட்டும் தான் ரிவிஷன் பண்ணணும், மீதி எல்லாமே டக்கு டக்குன்னு பாத்துக்கணும், ரைட்டா? ஸோ அப்ஸ்ட்ராக்ஷன்னா நீர் இறைத்தல். அப்புறம் அபுட்மெண்ட், அபுட்மெண்ட் இதுவும் டிக் பண்ணுங்க. முட்டுச்சுவர், இதெல்லாம் கேள்வியில பாக்க இருக்கிற மாதிரியே தெரியுதுங்க, மேத்ஸ் ஃபாலோயிங்ல கேட்கிற மாதிரியே இல்ல. முட்டுச்சுவர் அந்த பழைய புத்தகம், அதாவது கேள்வித்தாள் அப்படியே இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன மங்கலான கேள்வித்தாள் அந்த முட்டுச்சுவர் இருக்கிற மாதிரியே தெரியல. ஸோ அதெல்லாம் நீங்க டிக் பண்ணிக்கணும். அப்ஸ்ட்ராக்ஷன், அபுட்மெண்ட் எல்லாம். ஸோ அபுட்மெண்ட்னா முட்டுச்சுவர், அபு அபு முட்டு, அபுட்டு அப்படின்னு முட்டு முட்டு, அபு அபுட்டு அபுட்டு முட்டு அபுட்டு முட்டு என்ன. அப்புறம் அபிசோமெட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா பேராள கட்டமைப்பு, பேராள கட்டமைப்பு இது வந்து டிக் பண்ணிக்கிறோம். எதெல்லாம் கேள்வி போலயோ வித்தியாசமாக டிக் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணிக்கணுங்க. பேராள கட்டமைப்புங்க, ஸ்ட்ரக்சர்னா கட்டமைப்பு தெரியும்.
அபிசோம்ட் அப்படின்னா பேராழகு அப்படின்னு அர்த்தம். அபிசல் அப்படின்னா ஆழ்கடல். ஜென்ரலாவே அபிசல்னாலே ஆழ்கடலுங்க. அபிசல் பிளைன்ஸ்னா ஆழ்கடல் சமவெளின்னு அர்த்தம். இது ஜாகிரபில ஃபேமஸ் ஆனது, ரைட்டா? அபிசல் அப்படின்னா ஆழ்கடல் அல்லது பேரால. அதனால தான் இங்க அபிசலுக்கு பேராலன்னு கொடுத்துருக்காங்க. அபிசல் ஃப்ளோர்னா ஆழ்கடல் தளம், ஏன்னா ஃப்ளோர்னா தளம். அபிசல் ஹில்னா ஆழ்கடல் நீள் குன்று. அது புரியுதா? குன்று, ஹில்னாலே குன்று தானே, என்ன அதனால குன்று. அபிசல் பிளைன்னா ஆழ்கடல் சமவெளி சொன்னேன். அப்ப அபிசல் ஜோன்னா ஆழ்கடல் மண்டலம், ஏன்னா ஜோன்னா மண்டலம்ல. அப்ப இப்ப இந்த 10ல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா அபிசல்னா ஆழ்கடல் தெரிஞ்சிருது. மேல அப்சல்யூட்னா வந்து தனி முழு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணோமா, மைண்ட் செட் ஆனோமா. அடுத்த 10ல அபிசல்னா ஆழ்கடல் மைண்ட் செட் ஆயிட்டோம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பேஜ் படிக்கிறப்ப ஒரு மைண்ட் செட் நமக்கு வரும், ரைட்டா? பாருங்க, அக்காடியன் ஒரோஜினி, இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு, அதெல்லாம் டிக் பண்ணிடணும், டிக் பண்ணிடணும். ஏன்னா அதாவது அப்பலேசியன் மலையாக்க நிகழ்வு, அதாவது டெவோனியன் காலம். டெவோனியன் காலம்னா என்ன அப்படின்னா சுமார் ஒரு 400 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்தை டெவோனியன் காலம் சொல்லுவாங்க ஜாகிரபில, ரைட்டா? ஸோ அந்த டெவோனியன் காலம்ல இருக்கக்கூடிய ஒரு அப்பலேசியன் மலையாக்க நிகழ்வு, ஒரு மலையா நிகழ்வு நடந்திருக்கும், ஒரு மலையாக்க நிகழ்வு நடந்திருக்கும். அதான் வந்து அக்காடியன் ஒரோஜினி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகாஸ்டா ஜெனிசிஸ் இதுன்னு டிக் பண்ணுங்க. அகாஸ்டா ஜெனிசிஸ்ல மேத்ஸ் வால்யூம்ல கேட்க வாய்ப்பு உண்டு. இது ஒரு பாறை தான். அகாஸ்டா ஜெனிசிஸ், நீசிஸ்னாலே ஒரு பாறை தான், ஒரு பாறை வகை தான், பழம்பாக்கல் பாறை அப்படின்ட்டு. ஆக்சலரேஷன்னா முடுக்கம் தெரிஞ்சது. ஆக்சலரோமீட்டர்னா முடுக்க அளவி, இல்ல மீட்டர்னா அளவியா, ஆக்சலரேஷனா முடுக்கமா, முடுக்க அளவி. அசசபிலிட்டி ஐசோபிளத், ஐசோபிளத்னா பூமியில எங்கெங்கெல்லாம் டெம்பரேச்சர் ஒரே மாதிரி இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வந்து அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் ஒரே மாதிரி, வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்கோ, அதை வந்து ஐசோபிளத்னு சொல்லுவாங்க. ஐசோதெர்ம்னு சொல்லுவாங்க, ஐசோபிளத்னு கூட சொல்லுவாங்க, ரைட்டா? சம அணுக்க முறை. டெம்பரேச்சர்னா டெம்பரேச்சர் மட்டும் இல்ல, டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, ஏன்னா வெறும் டெம்பரேச்சர் மட்டும் சொல்லல, வெப்பநிலை மட்டும்னா ஐசோதெர்ம் வந்துடும். எல்லாமே சேர்ந்து கிளைமேட் ஒரே மாதிரி கூடிய அடுத்த ஐசோபிளத்னு சொல்லுவாங்க. அணுக்க வரை, சம அணுக்க வரை. அக்சசரி மினரல்ஸ் அப்படின்னா துணை கனிமங்கள். எப்படி மினரல்ஸ்னா கனிமங்கள், அக்சசரினா துணை, துணை பாகனங்கள் அக்சசரிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதான். ஆக்சிடென்ட் பிளாக் அப்படின்னா எரிமலை தெரி, எரிமலை தெரி, பாறை சில்லு, ஆக்சிடென்ட் பிளாக். ஆக்சிடென்டல் இன்க்ளூஷன்ஸ் அப்படின்னா நேர்ச்சிவழி சேர்க்கனிமங்கள், இதெல்லாம் டிக் போட்டு வச்சுக்கணும். நேர்ச்சிவழி சேர்க்கனிமங்கள். அக்கார்டன்ட் அப்படின்னா சம உயரஞ்சார், அக்கார்டன்ட் அப்படின்னா சம உயரஞ்சார், சம உயரம் அக்கார்டன்ட். அக்கார்டியன் ஃபோல்டு அப்படின்னா துருத்தி வகை மடிப்பு, ஃபோல்டுனாலே மடிப்பு, ஸோ அதை வச்சு அடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் கடைசியா நாலுமே டிக் போட்டு வச்சுக்கணும், ரைட்டா? இங்க ஒரு 2 டிக் போட்டு வச்சுக்கணும். டிக் போட்டை மட்டும் ரிவிஷன் பண்ணா போதும், மீதி எல்லாமே நமக்கு தெரிஞ்சும். ஆக்சலரேஷனா முடுக்கமா தெரியும்பா, ரைட்டா? இது வந்து ஒரு பேஜ், இது ஆக்சுவலா ஒரு பேஜ்ல லெஃப்ட் ரைட் இருக்கும், அதுல லெஃப்ட்ல இருக்கிறத நான் சொல்றேன், ரைட்டா? ஸோ அப்ப இருக்கிறப்ப இதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னு சொல்லி பாருங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் டைம் எடுத்துக்குது. பாருங்க, சும்மா ரிவிஷன் பண்றப்ப ஒரு வாட்டி படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணோம். அப்சல்யூட் அபிசாபால்ட், அப்சல்யூட் முழுமையான, அப்சல்யூட் ஏஜ்னா மெய்மை இது, அப்சல்யூட் ஹியூமிடிட்டி தனிநிலை ஈரப்பதம், முழு நிலைப்பின்மை, அப்சல்யூட் டெம்பரேச்சர்னா வெப்பநிலை, அப்சல்யூட் டைம்னா முழு நிலை கால அளவு, அப்சல்யூட் வெலாசிட்டினா வேகமே, தனிச்சுழி, அப்சார்ப்ஷனா உறிஞ்சுதல், அப்ஸ்ட்ராக்ஷனா நீர் இறைத்தல், அபுட் பண்ணா முட்டு, அபுட்டு முட்டு, அபிசால்னா பேராள கட்டமைப்பு, அபிசல்னா ஆழ்கடல் பேரால, ஆழ்கடல் தலைமை, ஹில்னா குன்று, பிளைனா சமவெளி, மண்டலம், ஒரோஜினா அப்போலோசியன் மலையாக்க நிகழ்வு, நீசிஸ்னா பாறை, முடுக்கம, முடுக்க அளவி, சம அணுக்க, ஐசோபத்னா அணுக்க வரையே, அசசபிலிட்டி மினரல்ஸ்னா துணை கனிமங்கள், ஆக்சிடென்ட் பிளாக்னா எரிமலை தெரி பாலை சில்லு, நேச்சுவலி சேர்மினங்கள், அக்காடன்ட்னா சம உயரஞ்சார், அக்கார்டு ஃபோல்டுனா துருத்தி வகை மடிப்பு. ரைட்டா? இது வந்து கலை சொற்கள். ரைட்டா? அதுவும் குறிப்பா ஜாகிரபி கலை சொற்கள். இப்ப அடுத்தது அந்த அகர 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 முதலின்னு சொல்லக்கூடியதுல இருந்து அகர வரிசை இருக்குல்ல, அதுல பாருங்களேன், அதாவது ஒவ்வொன்றுக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் இருக்குல்ல, அதுக்குமா இந்த சோர்ஸ்ல தான் இருக்கு. ரைட்டா? இப்ப அகதேசி அப்படின்னா உள்ளூரில் உள்ளவன். பரதேசி, பரதேசமே வெளில இருந்து வர நீ அகதேசி, அகதேசினா நான் உள்ள இருக்கிறவன்பா, உள்ளூரில் உள்ளவனை வந்து அகதேசின்னு சொல்லுவாங்க. உள்நாட்டு பிச்சை வாங்கி வந்து அகதேசின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அகதேசினா உள்நாட்டு பிச்சை வாங்கி, இல்லைன்னா உள்ளூரில் உள்ளவர். அகம்னாலே உள்ளதானே. இப்ப இது எல்லாமே அக அகன்னு வருமா? எல்லாமே உள் உள் தான் வரும். என்ன அப்படிதான். ஸோ ஒரு கோடு வேர்டு மாதிரி. அகந்தை அப்படின்னா காண்க, அகந்தை அங்க காண்க, காண்க எனக்கு காண்க, அகந்தை பாட்டுக்கு அகந்தை பண்ணு, அகங்காரம். அகந்தைனா காண்க அல்லது அகங்காரம்னு அர்த்தம். ரைட்டா? அகந்தை. அகநகர் அப்படின்னா கோட்டைக்குள், அகம்னா உள்ள, உள்ளு, நகர்னா கோட்டை. ஸோ கோட்டைக்குள் அடங்கிய நகர பகுதி, அந்த புறம் கூட சொல்லலாம். ரைட்டா? அகநகை அப்படின்னா உட்சிரிப்பு. என்ன உள்ளுக்குள்ளேயே சிரிக்கிற நகைச்சுவையா? அகனா உள்ளு, நகைனா சிரிப்பு, அக நிகழ்ச்சி சிரிப்பு கூட சொல்லலாம். அக நாடக உருனா அகத்து, அதாவது அகக்கூடத்துக்குரிய இசைப்பாட்டு வகை. ஏன்னா நாடகம்னாலே இசைப்பாட்டுன்னு வந்துடும், அதை வச்சு அடிச்சிடலாம். கந்த முதல் பிரபந்தம் ஈராக 28 அப்படின்னு சொல்லிட்டு நாடக உரு இருக்கு. அகநாடு அப்படின்னா உள்நாடு, அகநாளே உள்ளா, நாடுனா நாடு, மருதம் கூட சொல்லலாம். அக நாளிகை அப்படின்னா கருவறை, நாளிகைனா கருவறை. ரைட்டா? இல்லைன்னா உண்ணாளிகைன்னு கூட சொல்லலாம். அகநாளிகைனா அந்த ஆளிகை வந்து ஈஸியா இருக்கு, நம்ம இதுல ஆளிகை இருக்கு, அந்த ஆளிகைக்கு அடிச்சிடலாம். எக்ஸ்ட்ரா நீங்க கருவறை ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்டா? நாளிகை. அகநிலைனா உட்பட்ட நிலை. ஸோ எல்லாமே அகம்னா உள்ளு, நிலைனா அதோட நிலையை சேர்த்துருங்க, நாளிகைனா கருவகை, முடிஞ்சு போச்சா? ரைட்டா? கருவறை, அப்புறம் உள்ள நிலை, உள்நகர் எல்லாமே ஒண்ணுதான், ஊரு எல்லாமே அகநிலை தான் அர்த்தம். அகப்பகைனா உட்பகை, பார்க்கறதா இன்னும் ஒவ்வொரு பேஜா இருக்குன்னு அர்த்தம். இந்த அகை வச்சு முடிச்சு விடலாம். அகப்பட்டினா சீர்தீங்கு செய்வோன் அல்லது காவலின்றி திரிவோன்னு அர்த்தம். அகப்படுதல் அப்படின்னா உட்படுதல், பிடிக்கப்படுதல். அகப்படுதல் உட்பட்டு புடிச்சாண்டா, புடிச்சான், அகத்தை புடிச்சாண்டா, சிக்கிக் கொள்ளுதல், கிட்டுதல். இந்த அகப்படுதலா பார்த்துக்கணும். ரைட்டா? எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு உண்டு. அகப்படை அப்படின்னா அணுகப்படை, அணுக்கப்படை அல்லது மூலப்படை. அகப்படைனா அழுக்கப்படை அல்லது மூலப்படைன்னு அர்த்தம். அகனா மூலப்படை. அகப்பணினா பணி, மன சிந்தனை. அகப்பணினா அகம் ஏதோ பணி செஞ்சுட்டு இருக்கு, அதான் அகம்னா உள்ள ஏதோ சிந்திச்சிட்டு இருக்கான், மன சிந்தனை. ரைட்டா? அல்லது வீட்டு வேலைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அகப்பணினா வீட்டுக்குள்ள, வீடுனா உள்ள, உள்ள வேலை. அகப்பத்தியம் அப்படின்னா மன வடுக்கம். பைத்தியம்னா லூஸ் மாதிரி தெரியுது, அப்படியே எதிர்ச்சொல் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. மன வடுக்கமா இருக்கிறது அகப்பத்தியம். ரைட்டா? அகப்பத்தியம்னா மன வடுக்கம். இணைவிளைச்சியா இல்லாமை மனவடக்கம், மனவடக்கம். அனப்பரம் அப்படின்னா வீட்டை சார்ந்த மேடை அல்லது திண்ணை அல்லது வேதிகை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அகப்பரம்ங்கிறது திண்ணையும் கூட கேட்க வாய்ப்பு உண்டு. அகப்பரம்னா என்னப்பா? திண்ணைப்பா. கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிற மாதிரி தெரியல, எதை பார்த்தாலும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அகப்பரிசாரம், அகப்பரிவாரம், பரிசாரம், பரிவாரம். ரைட்டா? ரெண்டுக்குமே வீட்டு வேலைக்காரர் அல்லது அரண்மனை பணியாளர் என்று பொருள். ரைட்டா? ரெண்டுக்குமே பரிசாரமோ பரிவாரமோ, வீட்டு வேலைக்காரர், அரண்மனை பணியாளர்.
அகப்பற்று அப்படின்னா நான் என்ற உள்பற்று, அகம் நான் தான் உள்பற்று, மன விருப்பம் கூட சொல்லலாம். ஏன்னா நான் தானா விருப்பமா இருப்பேன்ல நான் அப்படின்னு. அகப்பா அப்படின்னா கோட்டை உள்மதில், அகப்பா தகப்பா கோட்டைக்குள்ள போகாத தகப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மதிலுள் மேடை, அகலி, அகத்திணை பாட்டு, அகத்திணை பாட்டு அகப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அகப்பானா அகத்திணையில இருக்க பா, பானா பாட்டு. அகப்பாட்ட, அதாவது அகப்பாட்டு அண்மையன் அப்படின்னா மனமொத்த நண்பன், அதாவது பிடிபடும் தொலைவில் உள்ளவன் அப்படி கூட ரெண்டு மீனிங் இருக்கு. அதாவது மனமொத்த நண்பன், எனக்கு ஒத்தி போகக்கூடிய ஒரே மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய ஒரு நண்பன், ரைட்டா? அல்லது பிடிபடும் தொலைவில் உள்ளவன், தொலைவில் இருக்கிறவன், ரைட்டா? அகப்பாட்டு அண்மையன், அண்மையன், அண்மைனா அண்மை பக்கத்துல. அகப்பாட்டு அப்படின்னா அகப்பொருள் பற்றிய பாட்டு, அதான் அகநானூறு என்னும் நூல். இதெல்லாம் ஈஸியா அடிச்சிடலாம். அகப்பாட்டு வண்ணம் அப்படின்னா இறுதியடி முற்று பெறாது இடையடி போன்று வரும் சந்தம், ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பேஜ். இதை வந்து ரெண்டு இதுக்கும் லெஃப்ட் ரைட்னா அல்ல லெஃப்ட்ல இருக்குது, ரைட்டா? இது வந்து அகம், இது ஒரு பேஜ், ரைட்டா? ஒரு பேஜுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கு. அடுத்த மயங்கொலி சொல்லகராதி. மயங்கொலியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான பேஜஸ் தான், டக்குன்னே முடிச்சிடலாம். மேலே காட்டினால அதோட வேறாதல் அப்படிங்கிறது பிரிதல் அல்லது மாறுபடுதல் அல்லது மனம் மாறுபடுதல் அல்லது குலைதல். இது வந்து வேறாதலுக்கு இவ்வளோ மீனிங் இருக்கு. பிரிதல்னு சொல்லலாம், மாறுபடுதல், வேறாதல். வேறாதல் அப்படின்னா பிரிஞ்சு போறது, வேற வேற, நான் வேற நீ வேற ஆயிட்டோமடா அப்படின்னா வேறாதல், பிரிதல். ஏன்னா மாறுபடுதல், மாறிட்டியடா நீ வேற நான் வேறடா மாறிட்டோம்டா, மனம் மாறுபடுதல், என் மாறிடுச்சுடா நீ வேற நான் வேற மாறி என் மனசு மாறிடுச்சுடா அப்படின்ட்டு. வேளாண்மையில ரெண்டு லா இருக்கு, இந்த குண்டுலா மத்தலா. வேளாண்மையில இருக்கக்கூடிய இந்த லால இருக்கக்கூடியது வில்லை ஆளும் திறமை, வில்லை ஆளக்கூடிய திறமை இருக்குல்ல, அதான் வேளாண்மை. வேல் வில்லு, வில்லை ஆளக்கூடிய திறமை வேளாண்மை. இந்த மத்தலா தான் நம்ம வந்து பயிர் தொழில்னு சொல்லலாம், இல்ல முயற்சின்னு சொல்லலாம். வேளாண் முயற்சி, விவசாயம் செய்ய முயற்சி செய், உதவி, விவசாயம் செஞ்சாலே எல்லாத்துக்கும் உதவுவாங்க, ரைட்டா? அது எல்லாமே அப்படியே சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். வேல், இந்த வேலு என்ன குண்டுல இருக்கக்கூடிய இந்த இல்லு வந்து ஆயுத பொதுன்னு சொல்லலாம், ரைட்டா? ஆயுதத்துக்கு பொதுவா இருக்கக்கூடிய வேலு. வெல்லுதல், வெல்லுதலை வந்து வேல்னு சொல்லலாம். பகை, வேல் பகைன்னு கொடுத்து கேட்பாங்க, ரைட்டா? சரியா தவறான்னு கேட்பாங்க. பகை சரி. மரவகை, முள்ளு, அதாவது முள்ளுடை செடி, மூங்கில், கைவேல். இந்த வேலுக்கு எத்தனை இருக்கு பாருங்க, எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, மரம், மரம் பக்கத்துல முள் இருக்கு, மரம் இருக்கு அப்படி யோசிக்கணும். வேல்னா ஒரு மரம் இருக்கு, மரத்துக்கு மேல ஒரு முள் இருக்கு, முள்ளுக்கு மேல மூங்கில் இருக்கு. எப்பா மரம், மரத்துக்கு மேல முள்ளு, முள்ளுக்கு மேல மூங்கில்பா. ஏன்னா கையில வேலை வச்சுட்டு இருக்கான்பா, அதுக்கு மேல கையில வேலை வச்சுட்டு ஒருத்தன் உட்காந்துருக்காப்பா மூங்கிலுக்கு மேல, ரைட்டா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். வெல்லுதல், அதை இந்த வேலை வச்சு வென்றுவான்ப்பா, பகைவனை வென்றுவான்ப்பா, வேலை வச்சுட்டு பகைவனை வென்றுவான்ப்பா. அப்படியே ஒரு ஷார்ட்கட் மாதிரி டக்குன்னு போட்டுடணும். வேலு, இந்த இல்லு இருக்கக்கூடியது திருமணம், குமரன், விருப்பம், உதவி, மண், சிறந்த ஆண்மகன். இங்க பாருங்க, குமரன் சொல்லக்கூடிய ஆண்மகனுக்கு திருமணம் நடந்துருச்சு, முடிஞ்சு போச்சா? வேல் டக்குன்னு, அதாவது குமரன் சொல்லக்கூடிய ஆண்மகனுக்கு திருமணம் நடந்துருச்சு. ஏன்னா அந்த ஆண்மகன் மேல ஒரு பெண் வந்து விருப்பம் படுறாங்க, அதான் விருப்பம், ரைட்டா? ஸோ அந்த அந்த குமரன் வந்து தமிழ் மண்ணை சேர்ந்தவன், அதான் மண்ணு, ரைட்டா? அந்த பெண்ணுக்கு வந்து உதவுறான் குமரன், உதவி. ஸோ குமரன் ஆண்மகன் விருப்பம் படுறாங்க, உதவுறான், தமிழ் மண்ணை சேர்ந்தவங்க. டக்குன்னு வேல் முடிஞ்சா. அத வேலம், வேலமரம் அல்லது தோட்டம்.
வேலம் தோட்டம் கூட கேட்பாங்க. வேலம் தோட்டம் டக்குன்னு யோசிப்பேன், தோட்டம் வேலம் வருமா? வரும். ரைட்டா? இந்த லா வந்துச்சுன்னா வரும் தோட்டம். வேலம் இந்த லா வந்துச்சுன்னா பழத்துக்கு வரக்கூடிய லா வந்துச்சுன்னா கரும்பு. ஏன்னா பழம்ல பழம் மாதிரி இருக்கா, அப்ப கரும்பு வந்துடும். நாணல், இசை, பனிநாள், ஒரு பூச்சி வகை, யானை. இந்த வேலம்க்கு ஒரு பூச்சி வகையை கொடுத்துருவாங்க, ஒரு பூச்சி வகை டக்குன்னு அடிச்சுட்டு வந்துடணும். கேட்டா யானை நமக்கு தெரியும், வேலம் யானை நமக்கு தெரியும். ஆனா இந்த நாணல் ஒரு பூச்சி வகையில பாத்துக்கணும். ரைட்டா? ஒரு பூச்சி இசை மாதிரி ஒரு பூச்சி இருக்கிறா அப்படின்ட்டு. வேலம் அப்படின்னா வாழிடம். இந்த லா வந்துச்சுன்னா மத்த லா வந்துச்சுன்னா வாழிடம்னு அர்த்தம். வேலை நமக்கு தெரியும், தொழில்னு தெரியும். அப்புறம் அலை கடல், அலை கடல் தொழில் போ, அலை கடல் தாண்டி தொழிலுக்கு நீ போறியா, வெளிநாட்டுக்கு போறியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதை வேலு காணல் இதெல்லாம் வந்து வேலைக்கு. இந்த வேலைக்கு வந்து பூண்டு வகை, இந்த பூண்டுல ஒரு வகை வந்து வேலைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? காலம், வினை பயன், வேலைக்கு வந்து வினை பயன் கூட சொல்லுவாங்க. அதாவது நாய்க்கடுக்கு செடி, செடி வகை, இது எல்லாமே வந்து வேலைக்கு எடுத்துக்காட்டு, அதாவது வேலைக்கான பொருள். ரைட்டா? ஸோ இப்போ இந்த ஒன்று படிச்சிட்டோமா, இதை ஒரு வாட்டி ரிவிஷன் பண்றதுக்கு அப்படியே படிச்சதை விட அதே டைம் எடுத்துக்கும், கண்டிப்பா எடுத்துக்கும். ஏன்னா நம்ம மேல அந்த புவி, அதாவது அந்த புவியியல் சார்ந்த கலைச்சொல்லா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பல அகரமதியில் ஈஸியாக அக வச்சு அடிச்சிடலாம். ஆனா இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருனால ஒவ்வொன்றுக்கும் நிறைய பொருள் இருக்கனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ரைட்டா? ஸோ இது ஒண்ணுக்கு மட்டும் டைம் எடுக்கும். ஆனா இதுக்கான பேஜஸ் நம்பர் கம்மி தான். மேல பார்த்தோம்ல, அதாவது இந்த மயங்குழிகளுக்கான பேஜஸ் நம்பர் ஒரு 200 சில்லற அவ்வளோதான். 200 சில்லற தானே, 207 அந்த தான் இருக்கு. அதெல்லாம் டக்குன்னு முடிச்சிடலாம். ரைட்டா? ஸோ எங்கெல்லாம் கஷ்டமா இருக்கோ அங்கே பேஜ் நம்பர் கம்மியா இருக்கு, எங்கெல்லாம் ஈஸியாக முடிக்க முடியுமோ அங்கே பேஜ் நம்பர் அதிகமாக இருக்கு. ஸோ பேலன்ஸாக தான் இருக்கு. ரைட்டா? ஸோ அப்படி இருக்கு. இது என்னன்னா அந்த சொல்லகராதி இருக்குல்ல, ஆட்சி சொல்லகராதி, அது இது ஈஸி தான். அபோர்டுனா இருப்பிடம், அபாயில்னா கொதிநிலை, பாயில்னா கொதிக்கிறது, அபாலிஷ்னா ஒழித்து விடு நீக்கி விடு, அப்புறம் அபாலிஷபிள்னா அழிக்கக்கூடிய, அபாலிஷர்னா ஒழிப்பவர் அல்லது நீக்குபவர், அபாலிஷர்னா ஒழித்தல் அல்லது நீக்குதல், அபாமினபிள் அப்படின்னா வெறுப்பூட்டக்கூடிய, இதெல்லாம் கேட்க வாய்ப்புண்டு. அபாமினபிள் அப்படின்னா வெறுப்பு என்ற, அபாமினபிள் பண்ணாத வெறுப்பேத்தாத என்ன அப்படின்ட்டு. அபாஜினல் அப்படின்னா தொன்முதிய அல்லது மூலக்குடி சார்ந்த, அபோஜினல் ட்ரைப் தொல்குடி, இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, தொல்குடி. அபோஜன்ஸ் அப்படின்னா தொன்முதுவர், பழங்குடியினரை வந்து அபாஜினல் சொல்லுவாங்க. அபாஷன் அப்படின்னா கருச்சிதைவு, அபார்ட்டிவ் அப்படின்னா உருப்பெறாத அல்லது சிதைந்த, இந்த கரு சிதைவை வந்து அபார்ட்டிவ்னு கூட சொல்லுவாங்க. அபவுண்ட் அப்படின்னா நிரம்பிரு, மிகுந்திரு, அபவுண்ட்னா நிரம்பி இருக்கிறது, அதான் வந்து அபவுண்டுன்னு சொல்லுவாங்க. பவுண்டு, பவுண்டரி, பவுண்டரி நிரம்பி இருக்கு அப்படின்ட்டு. அபவுட் அப்படின்னா ஏறத்தாழ குறித்த ஈஸி. அபவ் கிவன்னா மேற்கொடுக்கப்பட்ட, அபவ் நோட்டன்னா மேற்குறிப்பிட்டப்பட்டுள்ள, அபவ் செட்னா மேற்கூறிய. இப்ப அபவ்னா மேல் வந்துருச்சா அப்படியே டக்குன்னு வரிசையா முடியும். ரைட்டா? அபவ் ஆல்னா எல்லாவற்றுக்கும் மேலாக, அபவ் ஆவரேஜ்னா இயல்புக்கு மேலான, அபவ் போர்டுனா ஐயத்திற்கிடமில்லாத கலங்கமற்ற, அபவ் சைட்டட்னா மேற்கூட்டிய, அபவ் மென்ஷன்னா மேற்குறிப்பிட்ட, எல்லாமே அபவ் வந்தா மேல வந்துருது. மென்ஷன்னா குறிப்பிட்ட, இதுனா இதுன்னு டக்கு டக்குன்னு வந்துடும். ரைட்டா? அபவ் நார்மல்னா இயல்பினும் மேலான, அபவ் பார்னா அதிக விலையில், அபவ் பார் எக்ஸ்சேஞ்ச்னா சமமாற்றுக்கு மேல், எக்ஸ்சேஞ்ச்னா சமம் அப்படி. அபவ் பார் வேல்யூனா முக மதிப்புக்கு மேல், எல்லாம் மேல் மேல் வந்துருது, மதிப்பு தான் பாரு. அபவ் கோட்டர்னா மேலே எடுத்துரைக்கப்பட்ட, அபவ் கோட்டர் ரீசன்னா மேற்சுட்டிய காரணி, அது மேற்சுட்டிய கரணியம். ரைட்டா? ரைட்டா? ஸோ அதே மாதிரி இது பாருங்க. ரைட்டா? இது வந்து என்ன அப்படின்னா அந்த அகரமுதிலையோட கண்டினியூஷன், அதாவது இன்னொரு இது. ரைட்டா? இது என்னது?
எதுல இருக்கிறது இது? அதான் அகர முதலி ஃபர்ஸ்ட் வந்துச்சு. மரபு தொடர் வரிசை, மரபு தொடர் வரிசை, அது மரபு தொடர் வரிசை அவ்வளோ இருக்காது. மரபு தொடர் வரிசை நம்ம இது அதானா? ரைட் ரைட் ஓகே. மரபு தொடர் வரிசை. ஸோ மரபு தொடர் வரிசை ரைட்டா. அகர முதலி ஒரு பேஜ், சும்மா சாம்பிள் ஒரு ஒரு பேஜுக்கு எத்தனை மிஷன் பார்த்துங்க ரைட்டா. இதை பாருங்க, இரண்டரை கலத்தல், இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக அடிச்சலாம். முத்தி அடைதல்னு அர்த்தம். இரண்டரை கலத்தல் அப்படின்னா முத்தி அடைதல். இரண்டில் மூன்றில் அப்படின்னா 2-3 நாட்களுக்கு, அதாவது நாட்களுக்கு ஒரு தரம். 2-3 2-3 நாட்களுக்கு ஒரு தரம் பா அப்படின்ட்டு. இரண்டரை கலத்தல்னா முத்தி அடைதல். இரண்டும் கெட்ட நேரம் அப்படின்னா மாலை பொழுது இல்லாம அந்தி பொழுது இல்லாம இருக்கக்கூடிய நேரம் தான் இரண்டு கெட்ட நேரம். ரெண்டு கெட்ட நேரத்துல வந்திருக்கு அப்படிங்குவாங்க. ரெண்டும் கெட்டான் அப்படின்னா நன்மை தீமை அறியாதவன். இவன் ரெண்டு கெட்டான்டா, நன்மை தீமை என்ன தெரியாதுடா அவனுக்கு அப்படின்ட்டு. இரண்டு நினைத்தல் அப்படின்னா கெடு நினைத்தல்னு அர்த்தம். இரண்டு நினைத்தல்னா கெடு நினைத்தல் அப்படின்னு அர்த்தம் ரைட்டா. இரண்டு படுதல் அப்படின்னா பிரிவு படுதல், அதாவது ஐயுறுதல்னு அர்த்தம். இரண்டு படுதல் அப்படின்னா ரெண்டா பிரிஞ்சிருவோமா பயந்துட்டேன்ப்பா. இரண்டு நினைத்தல்னா கெடு நினைத்தல்னு அர்த்தம். இரண்டு எட்டில் அப்படின்னா விரைவில் அர்த்தம். இரண்டு எட்டில், இரண்டு எட்டில் வந்துரு, ரெண்டு எட்டுல வந்துரு அப்படின்னா விரைவில் வந்துருன்னு அர்த்தம். இருதலை கொல்லி அப்படின்னா எப்பக்கத்தினை துன்பச் செய்வது, அதாவது எப்பக்கம் துன்பச் செய்வது, அதுதான் வந்து இருதலை கொல்லின்னு அர்த்தம். ரெண்டு தலை ரெண்டு சைடும் உனக்கு கொள்ளடிக்கிற இல்ல துன்பம் செய்யற அப்படின்னு அர்த்தம். இருதலை மணியன் அப்படின்னா குரலை சொல்லுவோன்னு அர்த்தம். இருவல் நொறுவல் அப்படின்னா இடிந்தும் இடியாதும் உள்ள அரிசி முதல் என நன்னுற மெல்லப்படாதல் உணவுன்னு அர்த்தம். உள்ள உணவு சார்ந்தது அந்த இருவல் நொறுவல், வத்தல் நொறுவல் நொறுக்கு, உணவு நொறுக்கு அப்படின்ட்டு. இல்லாததும் பொல்லாததும்னா பொய்யும் தீங்கு விளைப்போதும். இதெல்லாம் ஈஸியா அடிச்சிடலாம். இளம்படுதல் அப்படின்னா வறுமை அடைதல். இளம்படுதல் இதெல்லாம் 34 பக்கம் தான், ஃபாஸ்டா முடிச்சிடலாம். இளம்படுதல்னா வறுமை அடைதல். இலைமலை காய்னா மறைப்பொருள், நமக்கு தெரியும் மறைப்பொருள் தான் இலைமலை காய் அப்படின்னு சொல்லுவோம். இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். இலவு கழித்தல், ஏன்டா இலவு கழிச்சே இருக்கா அப்படின்னா வீணா ஏன் முயல்ந்துட்டே இருக்கா அப்படின்ட்டு. இலவு கொடுத்தல் அப்படின்னா துன்பம் கொடுத்தல். ஏன்டா எனக்குன்னு இலவு கொடுக்க வரீங்க அப்படின்னா துன்பம் கொடுக்க வரீங்க. இலவு கடித்தல் அப்படின்னா அலைய வைத்தல். ஏன்டா ஏன்னா இலவு மட்டும் இலவு கடித்தல் அடியா வச்சிட்டே இருக்கா அப்படி. இலவு பாருங்க, இலவு அதாவது இழுக்கடித்தல், இலவு கடித்தல் இல்ல இழுக்கடித்தல். இழுக்கடித்தல்னா அலைய வைத்தல், அது ஈஸி. ஏன்னா இழுக்கடிச்சிட்டே இருக்க அலைய வைத்தல். இலவு கொடுத்தல்னா துன்பம் கொடுத்தல். இலவு கடித்தல் அப்படின்னா வீணுக்கு முயலுதல். கடினா வீணு, கொடுனா துன்பம் அப்படி. இழுத்து விடுதல், அதாவது இழுத்து பறித்தல் அப்படின்னா வலிந்து கொள்ளுதல் அல்லது போராடுதல் அர்த்தம். இழுத்து பறித்தல்னா ரொம்ப போராடிதான் நான் வாங்கினேன் அப்படின்ற அர்த்தம். இழுத்து விடுதல் அப்படின்னா நீட்டித்து விடுதல், ரொம்ப இழுத்து விட்டுறேன், ரொம்ப எக்ஸாம் எழுதுற நாட்களை நீட்டி விட்டான் அப்படின்னு நீட்டித்து விடுதல், வெளிப்படுத்துதல், புதியதாய் உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். இழுப்பு பறிப்பாதல் அப்படின்னா போராட்டமாதல், போதியதும் போதாத மாதல், அதான் வந்து இழுப்பு பறிப்பாதல். உனக்கு போதியதும் போதாத மாதிரி இருக்கு போல, அதான் வந்து இழுப்பு பறிப்பாதல் ரைட்டா. ஸோ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு 5 பேஜை வச்சு காட்டினேன், 5 பேஜஸ் வச்சு காட்டினேன் ரைட்டா. ஸோ ஒவ்வொரு பேஜும் எவ்வளோ எவ்வளோ நிமிஷங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். எவ்வளோ நிமிஷம் ஆச்சு?
27 நிமிஷம். நான் ஸ்டார்டிங்கில் பேசின ஒரு 10 நிமிஷம்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஒவ்வொரு பேஜுக்கு எடுத்துக்குது. ரைட்டா? இதை நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கு அப்படியே டபுள் மடங்கு எடுத்துக்கும். ஸோ 30 நிமிஷத்துக்கு ஒரு 5 பேஜ் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு 30 நிமிஷத்துக்கு இன்னொரு 5 பேஜ். ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு 10 பேஜ் படிக்கலாம். நான் போன ஸ்பீடில் படித்தா. ஆனால் பொறுமையாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்படியே டபுள் மடங்கு ஆகும், 2 மணி நேரம் ஆகும். ஸோ இவங்க சொல்லக்கூடிய அந்த அவுட் சோர்ஸை ப்ராக்டிக்கலாக படிக்கணும்னா 300 நாள் ஆகும். அதிகபட்சம் 300 நாள். அதிகபட்சம் சொல்ல முடியாது, அது இன்னும் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் தோண்ட தோண்ட புது புதுசாக ஓலைச்சுவடி கழிச்சதுன்னா புது புதுசாக எக்ஸ்ட்ரா அதையும் இழுத்து போட்டு படிக்கணும். ஞாபகம் வச்சுங்களா, படிச்செல்லாம் ஞாபகம் வருமான்னு கேட்டால் நம்ம ஏன்னா நம்ம படிச்சுட்டே இருக்க போகிறோம். ரிவிஷன் பண்ணுறப்ப அது அங்கங்கே தகுந்தாப்புல ரிவைஸ் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கலைச்சொல் காட்டுறப்ப எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் நம்ம டிக் பண்ண வேணாம், தெரிஞ்சால் மட்டும் டிக் பண்ணி அதை மட்டும் ரிவைஸ் பண்ணணும். இப்போ இந்த மரபு தொடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 34 பக்கம் தான், அதனால அது தாராளமாக ரிவிஷன் பண்ணிடலாம். இப்போ அந்த சொல்லகராதியை பொறுத்த வரைக்கும் 1100 பக்கம் இருக்கு, அதனால அது ரிவிஷனே பண்ண முடியாது, படிக்கிறப்பவே சும்மா பார்த்துட்டு போக வேண்டியதான். புவியியல் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கலை தான் சொன்னேன், அதாவது கலைச்சோட்டில் ஒன்று தான் சொன்னேன், மொத்தம் 8 9 இருக்கு. ரைட்டா? ஸோ ஒன்றுக்கே அவ்வளோ இருக்குன்னா மீதி 8 9 நீங்கள் மரபு தொடர் முடிச்சதுக்கப்புறம் என்ன மீதி இந்த 200 பேஜ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஃபுல்லாகவே முடிக்கலாம். ஃபுல்லாகவே முடிக்கலாங்கிறதுலாம் முடிக்க முடியாது, ஓரளவுக்கு கொண்டு போகலாம். ரைட்டா? ஏதோ பல்ல கடிச்சிட்டு ஏதோ படிச்சுட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஒரு ஆற்றுல அப்படியே பயணிக்கிற மாதிரி வச்சுங்களேன், அப்படி பாட்டுக்கு பயணிச்சிட்டே இருங்க. ரைட்டா? என்ன வரும் உங்களுக்கு என்ன கிடைக்குதுலாம் யோசிக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு படிச்சுட்டே இருங்க, அவ்வளோதான். அதான் பண்ண முடியும். நம்ம கேள்விக்கு அதை தான் செய்ய முடியும். ரைட்டா? எல்லாத்தையும் கேள்வி கேட்டு தான் இருக்கும், இனிமேல் கேள்வி கேட்க தான் போகிறோம், அதில் மாற்ற கருத்தே இல்லை. ஸோ பக்கா மைண்ட் செட் இது மட்டும் தான். அதான் 50 கேள்விக்கு பக்கா மைண்ட் செட் சொல்ல மாட்டேன், ஆனால் மைண்ட் செட் இது மட்டும் தான், அதனால சொல்ல முடியும். ரைட்டா? ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் பேஜஸை படிச்சாலும் அவுட் சோர்ஸ் 50, புக்கு 50. ரைட்டா? ஸோ மீண்டு வாங்க, முடிக்கலாம் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு பாசிட்டிவாக தான் முடிச்சானோ. ஸோ மீண்டு வாங்க, குரூப் 4 நினச்சிட்டு இருக்க வேணாம். 10% அதை நினைப்போம், ஒரு 90% வந்து அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். ஸோ உங்களுக்கான சாய்ஸஸும் சொல்லிட்டேன், ப்ரைவேட் ஜாப் அது இதுன்ட்டு. ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you students.